வணக்கம், நான் உங்கள் Dr.Asha Lenin பேசுகிறேன். குழந்தைங்க வந்துட்டு ஃபோன், டிவி அடிக்ஷன் எவ்வளோ பேர் அழிவை நோக்கி கொண்டு போகுமோ, குடிப்பழக்கமும் போதைப் பொருளும், ஃபோனில் வந்து கேம்ஸ் விளையாடுறது, ஆன்லைன் கேம்ஸ் பார்க்குறது, வீடியோஸ் அடிக்ஷனாக இருக்கிறது, இந்த ரம்மி விளையாடுறது, இந்த லாட்ரி சீட்டு வாங்குறது, இதெல்லாம் அவங்க வாழ்க்கையை எவ்வளவு அழிக்குமோ, எதிர்காலத்தை அழிக்குமோ, அதே அளவுக்கு ஒரு சினிமா பிரபலத்துக்கு பின்னாடி பைத்தியமாக தன்னுடைய வா வேலையோ தன்னோட படிப்பையோ விட்டுட்டு போகிறதும் அவங்க வாழ்க்கையை அழிவை நோக்கி கொண்டு போகும். இன்றைக்கி ஒரு அப்பா அம்மா ஒரு பையனை கூட்டிகிட்டு கவுன்சிலிங்க்கு வந்தாங்க. காலேஜ் கூட படித்து முடிக்காத ஒரு பையன் வந்து படிப்பை விட்டுட்டு நான் வந்து அரசியலுக்கு போக போகிறேன், அரசியலை வந்து சம்பாதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல கண்ணையா மாதிரி இன்னும் இந்த நாட்டுக்கும் மண்ணுக்கும் நல்லது பண்ணணும்னு சொல்லி சத்தியத்தின்படி நம்ம வந்துட்டு வாழற ரொம்ப சில அரசியல்வாதிகள் இருக்கிற இந்த காலத்தில் மக்களுக்கு நன்மை செய்கிறதுக்கோ பிரபஞ்சத்துக்கு பூமிக்கு நீங்கள் வந்து நல்லது பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு பதவியோ இதுவோ தேவையில்லை. உங்களுக்கு வந்துட்டு நல்ல படிப்பு, நிலையான நிரந்தரமான ஒரு சம்பளம் இது இருந்தாலே போதும். நீங்கள் வந்துட்டு உங்களுடைய பூமி தாய்க்கு ஒரு மரம் நடுறதுலேருந்து சின்ன சின்ன இந்த பிரபஞ்சத்துக்கு நன்மைகள் செஞ்சுட்டு உங்கள் குடும்பத்தில் இருக்கிற வசதி குறைவாக இருக்கிற அவங்களோட படிப்பு வாழ்க்கையை உயர்த்துறதுக்கு நன்மைகள் செஞ்சுட்டு உங்களோட அப்பா அம்மா உங்களோட வாழ்க்கையை நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டு அதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ஹாபிக்காண்டி சினிமாவும் சரி அரசியல் பற்றின என்ன நடக்குதுன்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஆனால் அதுவே வாழ்க்கையாக போகிறது உங்கள் வாழ்க்கையை அழிச்சிரும். பெற்றோர்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கட்டும். லவ் you all. நன்றி.